ஜெர்மனியில் சுமார் ஐம்பத்தொரு சதவீதமான தொழிலாளர்கள் நவம்பர் மாதத்தில் கிறிஸ்துமஸ் போனஸை பெற உள்ளனர். இது விடுமுறை ஊதியம் அல்லது நோய்வாய்ப்பட்ட ஊதியம் போன்ற சட்டப்பூர்வ உரிமை அல்ல. உங்கள் பணி ஒப்பந்தத்தில் அல்லது உங்களது நிறுவனம் பின்பற்றும் கூட்டு ஒப்பந்தத்தில் இருந்து குறித்து எழுதப்பட்டிருந்தால் மட்டுமே நீங்கள் போனஸை பெறுவீர்கள். உங்கள் நிறுவனம் ஒரு கூட்டு ஒப்பந்தத்தை பின்பற்றினால் தொழில் வழங்குனர் ஒவ்வொரு ஆண்டும் போனஸை செலுத்த வேண்டும். இந்த ஒப்பந்தங்களை கொண்டவர்கள் கிறிஸ்துமஸ் போனஸை மற்றவர்களை விட இரண்டு மடங்கு அதிகமாக பெறுகின்றனர். போனஸ் உங்கள் தனிப்பட்ட ஒப்பந்தத்தில் மட்டுமே இருந்து கூட்டு ஒப்பந்தத்தில் இல்லை என்றால் அதை செலுத்தலாமா வேண்டாமா என்பதனை தொழில் வழங்குனர் ஒவ்வொரு ஆண்டும் தீர்மானிக்க முடியும். ஆனால் அவர்கள் கடந்த மூன்று ஆண்டுகளாக நிபந்தனைகள் இல்லாமல் அதனை தொடர்ந்து செலுத்தியிருந்தால் அவர்கள் அதனை தொடர்ந்தும் செலுத்த வேண்டும். தொகை பொதுவாக உங்கள் சாதாரண மாதாந்திர சம்பளத்தின் ஒரு சதவீதம் ஆகும். இது இருபத்தைந்து சதவீதம் முதல் நூறு சதவீதமாக கூட இருக்கலாம். உங்களுக்கு எவ்வளவு போனஸ் கிடைக்கும் என்பது உங்களது தொழிற்றுறை மற்றும் நீங்கள் நிறுவனத்தில் எவ்வளவு காலம் பணியாற்றியுள்ளீர்கள் என்பதனை பொறுத்தது. இதேவேளை பெரும்பாலான மக்கள் எந்த ஒரு போனஸையும் பெற குறைந்தது ஆறு மாதங்கள் நிறுவனத்தில் வேலை செய்திருக்க வேண்டும். அத்துடன் சில தொழிலாளர்கள் அதே நிறுவனத்தில் உள்ள ஏனைய தொழிலாளர்களை விட அதிகமாக கிறிஸ்துமஸ் போனஸை பெற்றால் வேறுபாட்டிற்கான நியாயமான காரணங்களை தொழில் வழங்குனர் விளக்க வேண்டும். இந்த ஆண்டு உங்களுக்கு போனஸ் கிடைக்குமா என்பதை அறிய வேலைவாய்ப்பு ஒப்பந்தத்தை பார்க்கவும் அல்லது உங்களது மனிதவள முகாமையாளரை தொடர்பு கொள்ள முடியும்.